Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கஞ்சி ரெசிபி. இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு. அதை வந்து 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி வடிகிறதுக்கு வச்சுக்கலாம். காயெல்லாம் வைக்க வேணாம், அந்த தண்ணி மட்டும் வடிஞ்சால் போதும். அதனால ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு வந்து கிச்சன்லேயே நல்லா வெயில் வரும், அதில் வந்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி வடிகிறதுக்குள்ளே மற்ற பொருள் எல்லாமே வந்து வறுத்து எடுத்துடலாம். இதுக்கு பதிலாக கருப்பு கவுனி அரிசியும் எடுத்துக்கலாம். அது இல்லாததுனால நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதுலேயும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ வந்து எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸ்லேயே வந்து கால் கிளாஸ்லேருந்து அரை கிளாஸ் அளவு கொள்ளு எடுத்துக்கலாம். கொள்ளும் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து அதே கிளாஸ்லேயே அரை கிளாஸ் அளவு பார்லி அரிசி எடுத்திருக்கேன். நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். எல்லாமே வந்து மீடியம் ஹீட்டில் அடுப்பை வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, கரிஞ்சு போயிடாத அளவுக்கு. அப்போ தான் கஞ்சியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதையும் வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நல்லா அரிசி வந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வைக்க போகிறோம், மாவு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். அப்புறமா கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே ஜீரகம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் கொள்ளுலாம் சேர்த்துருக்கிறதுனால ஜீரகம் மிளகு இதெல்லாம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதையும் வந்து வறுபட்டதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அப்புறம் கால் கிளாஸ் அளவு பாசிப்பருப்பும் எடுத்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அதையும் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாவையும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது இப்போ கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட காஞ்ச பூண்டு இருந்துச்சு அப்படின்னா அதை லைட்டாக வறுத்துட்டு இது கூட சேர்த்தே பவுட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி ரெடி பண்ணும்போது 2 பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கஞ்சியோடு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போல் அந்த மாவு அரைச்சதை வந்து எடுத்துக்கிறேன்.
எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 2 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேக வச்சு எடுக்கணும். இப்போ 2 பல் பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி இது மாதிரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் வேணும்னா அப்படியே வேணாலும் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா தயிர் சேர்த்து நம்ம இந்த கூழ்லாம் குடிப்போம்ல, அந்த மாதிரியும் குடிச்சிக்கலாம். இது வந்து டெய்லியும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மட்டுமே எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவு எடுத்தாலே நல்லா வயிறு ஃபுல்லாயிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வெயிட் லாஸும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.